أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. சகோதரர்களே, நம்ம ரெண்டு நாளாட்டு அரபிக்குடைய எழுத்துக்களை நம்ம படிச்சுட்டு வர்றோம். நம்மளுடைய இந்த கோர்ஸ் எது வரைக்கும் இருக்கும்னா, அரபி அலீஃப்ல இருந்து யா வரைக்கும், அலீஃப்ல இருந்து பேசிக்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். எப்படி அரபிக்க உச்சரிப்பது, எப்படி அரபிக்க நம்ம எழுதுவது, அப்ப உச்சரிப்பு அப்புறம் எழுதுவது, இன்னும் குர்ஆனை சரளமாக ஓதுவது இன்ஷா அல்லாஹ், இன்னும் தஜ்வீத் முறைப்படி, அதாவது ராகமா ஓதுறாங்கல்ல காரிகள்லாம் தொழு வைக்கும் போது ராகமா, அதே போல ராகமா ஓதுவது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுக்குள்ள எவ்வளோக்குள்ள சீக்கிரம் முடிக்கணுமோ அவ்வளோ முடிச்சா ரொம்ப ஈஸியான கோர்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். நேற்று அப்புறம் நம்ம நேற்று வரைக்கும் என்ன என்ன எது எது பார்த்தோமா? அலீஃப், அப்படிதானே? அலீஃப். இந்த அலீஃப் மேல இப்படி இருக்கும், அது ஹம்சான்னு பார்த்தோம். அலீஃப்க்கு ஹம்சாக்கு எல்லாம் ஒரே உச்சரிப்பு தான் பார்த்தோம் நம்ம. இதை இது எந்த வடிவத்தில் வரும்? வேற வடிவத்தில் வரும்போது யா, அதாவது நம்ம பின்னால படிக்க இருக்கிறோம். இதுக்கு மேலையும் இப்படி வரும், இந்த ஹம்சாங்கிறது வரும். அதே போல வாவ், இதுக்கு மேலையும் ஹம்சா வரும். இது எல்லாமே அலிஃபுடைய உச்சரிப்பு தான். அதுக்கு உச்சரிப்புல மாற்றம் கிடையாது, எழுத்துல தான் மாற்றம் வரும். அது எப்படி மாற்றம் வருங்கிறது நம்ம எழுதும் போது படிப்போம் இன்ஷா அல்லாஹ் வரமாட்டோம். இப்போ இது எல்லாமே அலிஃப் தான். பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், தால். எப்படி நம்ம எத்தனை எழுத்து? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது எழுத்து. இப்படிதானே நேற்று வரைக்கும் நம்ம பார்த்தோம். இந்த உச்சரிப்பு என்ன? அலிஃப், பா, தா, சா, ஜி, ஹா, ஹா, தால், ரால். இதுல வந்து இந்த ராலும் இந்த ஹா இந்த ரெண்டு எழுத்தும் எப்படி உச்சரிக்கணும்? நாக்கு கண்டிப்பா வெளியே வந்துடணும். வெளியே வந்தா தான் அதனுடைய வெளியே வந்தா தான் அதனுடைய உச்சரிப்பு வரும்.
பாருங்க, தால், தால், ஹா, ஹா, ஜீம், சா, தா, பா, அலிஃப். இப்படி குர்ஆன்ல இருக்காது. அரபி எழுத்து இப்படி இருக்காது. எப்படி இருக்கும்? ஒன்று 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 பின்னி ஜாயிண்டாக தான் இருக்கும். அப்படி தானே? இது நம்ம போன வாரமும் பார்த்தோம், நம்ம நேற்றும் பார்த்தோம். இங்கிலீஷில் அந்த வசதி இங்கிலீஷில் தான் அப்படி இருக்கும், தமிழில் அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு இது கேபிட்டல் லெட்டர்னு சொல்லுவோம், இது கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டர், ஸ்மால் லெட்டர், இது இந்த ரெண்டும் உச்சரிப்பு ஒன்றா தான் இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்டு? இது தனித்தனியாக வரும். இந்த எழுத்து ஜாயிண்ட் எழுத்து எழுதும் போது இப்படி மாறிடும். இப்போ உருவம் மாறும், உச்சரிப்பு மாறாது. இதே கான்செப்ட் தான் அரபிக்கில். ஜாயிண்ட் லெட்ரு எழுதும் போது எப்படி அது மாறும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ புதுசாக வந்திருக்கிறதுக்காக நம்ம அதையும் ஒரு ட்ரிப் பார்த்துடலாம். இல்லை படத்தை பழைய படத்தை ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். அலிஃப் இது என்னன்னா எப்போதும் சேரவே சேராது. இப்போதைக்கு இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. எப்படி இது கூட சேராது, இது மற்ற எழுத்து கூட சேருமாங்கிறது வந்து சேரும். இப்போ உதாரணத்துக்கு பா இருக்கு, பா கூட அலிஃப் சேரும். ஏன்னா எந்த எழுத்துக்கு பிரச்சனை இல்லை, முன்னையும் பின்னையும் எங்கேயும் சேர்ந்துக்கிறோம். ஆனால் அலிஃபுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ண முடியாது. இப்போ இப்படி படித்தோம் நம்ம பார்ப்போம் ஜீன்னு சொல்லிட்டு. இப்போ இது கூட அலிஃப் சேரும், இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியாது. இதை மனசில் பதிஞ்சுக்கணும். அப்புறம் அலிஃப் கோடு மட்டும் போட்டு கீழே ஒரு புள்ளி, பா அப்படி ஒரு மேலே ரெண்டு புள்ளி, தா, சா. இது பார்த்துட்டோம் நம்ம. ஜீம் இருக்குல்ல, இது எப்படி வரும்னா இப்படி வந்துடும். எப்படி இப்படி இருக்கக்கூடிய ஜீமு இது நம்ம அந்த கொம்பை எப்படி எடுத்து இப்படி வளைச்சி நேராக்கிடுவோம். ஏன் நேர ஏன் எதுக்கு நேராக்கிறோம்? வேற எழுத்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்காக வேண்டி. அப்படிதானே? ஜீம் அதே தான். ஹா, மேலே புள்ளி வச்சா ஹா, தால். இந்த தாலும் அலீஃப் மாதிரி தான். எங்கே சேர அது தாலுக்கு அப்புறம் எழுத்தை கண்டினியூ பண்ண முடியாது. தால் வந்தோன்னா நிறுத்திடணும், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணக்கூடாது, சரிங்களா? ஆனால் தால் மற்ற எழுத்து கூட சேரும். தால். இப்படி நீங்கள் ரெண்டு எழுத்தையும் நீங்கள் நோட்டில் எழுதணும். எழுதிட்டு வந்துருக்கீங்களா? நோட்டு காணல கொண்டு வரலையே. எழுதுங்க. எழுத ஈஸி தானே, எழுதுங்க பார்க்கும். ஏன்னா எழுதி இப்போ இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பார்ப்போம், நான் ஓதியிருந்தேன் மறந்துட்டு சரியாக உச்சரிக்க முடியலங்கிற பிரச்சனைலாம் எப்போ வரும்? ஓத மாட்டோம், விட்டுருவோம். இப்போ வரும். ஏன்னா நம்ம எழுதி படிக்கலை. எழுதி படிக்காதனால தான் இந்த பிரச்சனை. நம்மளுக்கு எழுத்து உச்சரிப்பு சரியாக இருக்காது, குரானை தெளிவாக வாசிக்க மாட்டோம், மறந்துருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எழுதி படிக்கலை. எல்லா மொழியுமே எழுதி தான் படிப்போம். ஆ ஆ தமிழ் எழுதி படிப்போம், இங்கிலீஷு எழுதி படிப்போம். ஆனால் குருட்டுத்தனமாக படிக்கிற ஒரே மொழி இந்த அரபி தான். ஆனால் இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மொழியில தான் நம்மளுக்கு குரானை இந்த மக்களுக்கு விளங்குவதற்காக ஆக்கி அந்த அருள் இருக்கான். அதுவும் ரொம்ப எளி எளிமையாக்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறான். வழக்கது எஸ்ஆர்னல் குர்ஆன், நாங்கள் இந்த குர்ஆனை எளிமையாக வைத்திருக்கிறோம். லித்திக்கிர், எதுக்கு? நல்லு நல்லுணர்வு பெறுவதற்காக. அதோ நிறுத்தல, ஹல் மின் முத்தக்கிர், நீங்கள் நல்லுணர்வு பெறுபவர்கள் யாராக இருக்கிறார்களா அப்படின்னு கேள்வி கேட்குறான். அப்போ நாம் அல்லாட்ட பேசணும்னா, அல்லாவுடைய மொழியை நாம் தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு மேனேஜர்கிட்ட போய் பேசணும்னா ஏதாவது நம்மளுக்கு வேணும் தேவைன்னா எந்த மொழி யூஸ் பண்ணுவோம்? அவருக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழி தான் யூஸ் பண்ணுவோம். ஆங்கில மொழி பேசுவோம். இப்போ ஆங்கிலத்துக்குள்ள ஒரு மதிப்பு நம்மளுக்கு அரபிக்கு வச்சுக்கலாம். அல்ல அரபிக்கில் வந்து குர்ஆன் தினமும் குர்ஆனில் அதாவது தொழுகையில் ஓதுறோம், திக்கிறு செய்கிறோம், எல்லா வணக்கங்களும் எதில் தான் இருக்குது? அரபியில் தான் இருக்குது. ஆனால் நம்ம அரபியை சரியான முறையில் விளங்கி வைக்கல. ரொம்ப ஈஸியான கோர்ஸ் தான் இது. இது எழுதிட்டீங்களா? எழுதுங்க. எப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எழுதுறதுல வடிவத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஆ எதுக்குன்னா நல்ல நம்ம மனசில் தெளிவாக தெரியணும், பதிஞ்சிடணும். அப்படி ஆணி வச்சு அடித்த மாதிரி பதிஞ்சிடணும் சொல்லுவாங்களா, அப்படி பதிஞ்சிடணும். ஆ இந்த ஜீம் எப்படி வரணும் தெரியுமா? ஹே போட்டிருக்க பாருங்க, அதே மாதிரி பண்ணணும். எப்படின்னா இங்கேருந்து ஆரம்பிக்கணும். மற்ற அரபி தமிழ் இங்கிலீஷ் தமிழ்னா இங்கேருந்து எழுதணும் நம்ம, அப்படி தானே? எப்படி எழுதணும் நம்ம? ஆனால் அரபி மட்டும் இங்கேருந்து எழுதணும். அப்போ அலீஃப் இங்கே இருந்தா பா தா சா ஜி இப்படி எழுதிட்டு வரணும்.
சரியா? ம். அந்த இந்த இந்த இது இருக்கு பாருங்க, இப்படி நேராக கோடு போட்டால் கூட பா தா சா இப்படி போட்டால் கூட போதும், இப்படிதான் இருக்கும். ஓகேவா? இப்போ புதுசாக ஒரு பாடத்தை அஞ்சு ஒரு நாலு எழுத்தை பார்த்து நம்ம இன்னைக்கு இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுக்கலாம். இன்னும் அடுத்தடுத்த கிளாஸ் இருக்குல்ல. இது வரைக்கும் ஏதாவது சந்தேகம் இருக்கா? சரி, சந்தேகம் இல்லைல்ல. நாளைக்கு வரும்போது ஒரு பக்கத்துக்கு ஒரு சைடில் கேப் லெட்டர், இன்னொரு சைடில் ஸ்மால் லெட்டர், ரெண்டையும் ஒவ்வொரு பக்கத்தில் எழுதிட்டு வரணும். ஹோம்ஒர்க்கு கண்டிப்பாக எழுதிட்டு வரணும். சரி, இப்போ ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், அலிஃப்லேருந்து. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாஷா அல்லா. இதுவே சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். பின்னாடி இருந்து. ஆ ஆ ஹா ஹா அலிஃப். மாஷா அல்லா. நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஐவா. ஆ ஹா. தொண்டை தொண்டையில் படக்கூடாது. ஹா ஆ ஆ ஆ நாக்கு உள்ளே இருக்கணும். தால் முதல் தால் வந்து நாக்கு உள்ளே இருக்கும். புள்ளி இல்லாத தால் நாக்கு உள்ளே இருக்கணும். தால் தால். சொல்ல முடியுமா? சொல்லுங்க. தா. ஃபஸ்ட்டு பின்னால் இருந்து வரும்போது புள்ளி வச்சு எழுத்து தால், அப்புறம் தால். ஆ ஆ ரிவேஸ் சொல்ல முடியுமா? ஹா ஹா. பாய், இது என்ன எழுத்து? ஆ ஆ புரியல, நீங்க சொல்லுங்க. கரெக்டு தானே? இது என்ன எழுத்து?
சொல்லுங்க, நீ சொல்லுங்க. சா. நாக்கு கண்டிப்பாக வெளியே வரணும். வெளியே வராமல் வந்தால் உச்சரிப்பு வராது, அது சரியான உச்சரிப்பு இல்லை. சா. சரியா? இது தால். இது தால். சரிங்களா? இது கீழே புள்ளி இருக்கு, கீழே புள்ளி இருக்கு. ஜீம். என்னது? ஜீம். இது என்னது? ஹா. சரியா? சரி, நாளைக்கு வரும்போது நல்லா படிச்சுட்டு வாங்க. இப்போ அடுத்த லெட்டரை மட்டும் பார்த்துட்டு முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இப்படி இருக்கும். இது ரா. ரா ரா. அப்படியே வைப்ரேஷன் கொஞ்சம் இருக்கணும் உதட்டில், நாக்கில். ரா. இது ஜா. அதுவும் ஜீப்ரா, இசட் சவுண்டு வரும். ஜா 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 ரா ஜா. சீன். சட்டை வரக்கூடிய சி இருக்குல்ல, சி, அந்த சி தான் சீன். ஷீன் ஷீன். ஆ, பாம்பு பாம்பு ஷீர்ன மாதிரி சீன் அந்த ஷீன். இங்கே இங்கிலீஷில் ஷீ, அவள்ங்கிறதுக்கு she, SI she வரும்ல, அந்த she she she. ஓகேவா? இப்போ ரா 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 சொல்லுங்க. ரா ரா ஜா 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 சீன் சீன். வெறுமே உதட்டையோ அமுக்கவோ எதுவுமே நார்மலாக சாதாரணமாக சி, அந்த சீன் தான் சீன். ஷீன் காற்று வரணும். ஷீன். சரியா? இதை நம்ம எழுது எப்படி எழுதுனுங்கிறத பார்த்துடலாம். என்ன தெரியுமில்ல? இருக்குல்ல, இப்படி கோட்டை போட்டால் போதும். ஷீனுக்கு வந்து மூணு மாதிரி போட்டு ஒரு ரெண்டாக எழுத்து விட்டால் போதும். இது ஓகேவா? இது சந்தேகம் இல்லை, எழுதுங்க. அப்புறம் சின்ன லெட்ரு பாருங்க, ஸ்மால் லெட்ரு. இது எப்படி வரும்னா, இது கோடுன்னு வச்சுங்களேன், லைனாக நேராக எழுதும் போது ஒரு நிமிஷம் கவனிச்சுங்க, அப்புறம் எழுதுங்க. ஒரு நிமிஷம் கவனிச்சுங்க, ஒரு நிமிஷம் கவனிச்சுங்க. இப்போ நம்ம அலீஃப் பா சாரி பா தா இதெல்லாம் சா இதெல்லாம் நேர கோட்டில் இருக்குது. ஆனால் இது எப்படி வரும்னா இங்கே வரும். இப்போ இங்கிலீஷில் எழுதும் போது ஏ எப்படி எழுதுவோம், ஆனால் ஜி இப்படி வந்துடும். அப்போ இதெல்லாம் எதுக்குன்னா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும். அப்படி இருந்தால் தான் புரியும் நம்மளுக்கு. இப்படி தான் குரானில் இருக்கும். அப்போ எப்படி வந்துடணும்? கீழே வந்துடணும். மற்ற எழுத்து கூட சேர்ந்துருக்கும் போது இப்படி வந்துடும். பா கூட சேர்ந்துருக்கும் போது இப்படி வந்துடும். அப்புறம் மேலே புள்ளி வச்சா ஜா, மேலே புள்ளி வச்சா ஜா. இதுவும் இந்த வகையில் சேர்ந்தது தான், அலீஃப் கூட சேர்ந்தது தான். என்னது ஜாயிண்ட் ஆகாது, இந்த எழுத்து கூட ஜாயின் பண்ண முடியாது, தனித்தனியாக தான் நிற்கும். அப்போ தனித்தனியாக நிற்கக்கூடிய எழுத்து எத்துன்னு பார்த்துருக்கோம். அலீஃப், தால், தால், ரா, ஜா. இன்னும் இருக்குது, நம்ம பின்னால் பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்தது இது என்றைக்குமே தனியாக தான் இருக்கும், இது கூட ஜாயிண்ட் பண்ண முடியாது. ஆனால் மற்ற எழுத்து கூட இது சேர்ந்துக்கிறோம். சரியா? ஓகே, இப்போ அது மட்டும் புரிஞ்சுக்க. சா, அப்புறம் சீன். இந்த கொம்பு அப்படியே, இந்த கொம்பு என்ன பண்ணணும்? நேரில். ஏன் நேராக? மற்ற எழுத்து சேர்க்கறதுக்காக வேண்டி. ஷீன், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். இது ஜாயிண்ட் ஆகாது. இந்த ரே சேயும் இன்னும் பார்த்தீங்கன்னா சமயத்தில் இப்படி வரும், ரொம்ப ரேரான இடத்துல இப்படி வரும். குர்ஆனில் இப்படியும் எழுத்து இருக்குது. அப்போ இதுவும் ரா, இதுவும் ஜா தான், இதுவும் ரா, இதுவும் ஜா தான். குர்ஆனில் இப்படியும் வரும். வரும்போது நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. புரிஞ்சுட்டா? நாளைக்கு வரும்போது இந்த லெட்ரு நாலு லெட்டரையும் சேர்த்து எழுதிட்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். ஏதாவது சந்தேகம் இருக்கா எழுதுறதில்ல? உச்சரிப்பு சந்தேகம் இருக்கா? ஷீன், சீன், ஜா, ரா, தால், தால், ஹா, ஹா, ஜீம், சா, தா, பா, அலிஃப். ஒரே வாட்டி சொல்லுங்க நீங்க. ரா, ஜா. நீங்க இந்த இந்த நாலு எழுத்தை மட்டும் சொல்லுங்க, புது பாடத்தை மட்டும் சொல்லுங்க. சொல்லுங்க. ஜா, ஷீன். சொல்லுங்க. இது என்னது? இது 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 ஸ் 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 அனுங்க வைப்ரேஷன் வரணும். ஜா, ஜா. இது நீங்க சொல்லுங்க. ஆ, ஷீன், ஷீன். சொல்லுங்க.
சீன், சி, வெறுமனே சி, சீன்னு சொல்கிறோம்ல, சீன், ஷீன். இது என்னது? படிக்கணும், நல்லா படிக்கணும். ஜீம், கரெக்டு. இது ஆ இது ஷீன், she in, Sheen. இது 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 ஆ ஹா. இது சா. இது தால். இது ஓகேவா? அம்மா இது இது வரை எத்தனை படிச்சிருக்கோம்? ரெண்டு நா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு லெட்ரு படிச்சிட்டோம். இன்னும் எத்தனை லெட்ரு கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? படித்து முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இதோ இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வரும்போது எழுதிட்டு வாங்க, இன்னும் வாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹும்ம.